கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் priyadarshini அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தொடர்ச்சியா நம்ம பல வழக்குகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். திருமங்கலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே chennai திருமங்கலத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. அந்த வழக்கை பத்தி சொல்லுங்க மேடம்.
ஆமா சார். கண்டிப்பா ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு.
ஆமா,
இன்னொன்னு இதுல பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே நல்லா படிச்சவங்க, சொசைட்டில ஒரு பெரிய ஆட்களா இருக்கக்கூடியவங்க. ஏன்னா இன்னைக்கு சூசைட் நடக்கிறதுக்கு ஒரு விஷயமே நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, அறியாமைனால ஒண்ணு இருக்கலாம். இல்ல அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு விஷயத்தினால இருக்கலாம்.
இல்ல அறியாமை ஓகே மேடம். ஒரு பக்கம் மருத்துவர், ஒரு பக்கம் உங்களை போன்ற வழக்கறிஞர்.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன்.
பசங்களும் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. பத்தொன்பது வயசு ஒருத்தன், பதினேழு வயசு ஒருத்தன்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது எப்படி நடந்திருக்கும்?
இது சார் இதுல இப்ப என்ன இங்க மெயினா சொல்லப்படுது அப்படின்னா, தற்கொலைக்கான காரணங்கள் ஒண்ணு மன உளைச்சலா இருக்கலாம். அப்படி மன உளைச்சல்னா மொத்த குடும்பமே போய் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
ஆ,
ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா. ரெண்டாவது இதுல பெருசா பேசப்படுற விஷயம் கடன் தொல்லை. இந்த கடன் தொல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கான்ஸ்டன்டா. அதுல வந்து உங்களுக்கு படிச்சவங்க, படிக்காதவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாம் கிடையாது. அது வந்து காமனா கடன் தொல்லை இருக்கிறத நம்ம நிறைய பேர் அவங்களோட உயிரை அவங்களே மாச்சுக்கிறத நம்மளால நிறையவே பார்க்க முடியுது. அதுக்கு ரீசன் என்னவா இருக்கு அப்படின்னா, சொசைட்டிக்கு அவங்க பயப்படுற விஷயம் தான் இருக்கு. நம்ம இவ்வளோ கௌரவமா சொசைட்டில வாழ்ந்துட்டோம், சொந்த பந்தம் என்ன சொல்லும், நாளைக்கு நம்ம போய் நின்னா நம்மள கேலி பேசுவாங்க, ஏச்சுக்கு நம்மள ஆக்குவாங்க, இதெல்லாம் ஆக்குவாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு பதிலா பேசாம நம்மளே கௌரவமா செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா மட்டும் தான் இங்க பார்க்க முடியுது.
சொந்த பந்தம் இல்ல, சாவறதுல என்ன மேடம் கௌரவம்?
ஆக்சுவலி அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க சார். சொசைட்டி விஷயம் அதானே நினைச்சுக்கிறாங்க. சரி, அவங்க எதிர்த்து வாழ்ந்து காட்டலாம் ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு அந்த அளவுக்கு கடன் கொடுத்தவங்களும் ப்ரெஷர் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. நீங்க ஒன்னும் இல்ல எடுத்துக்கோங்களேன், ஒரு பேங்க் ஆகட்டும், ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஸ் ஆகட்டும், வீட்டுக்கிட்ட வந்து என்ன கேவலமா பேசுறாங்க, எவ்வளவு கேவலமா. இப்ப நம்மளே நிறைய கேசஸ்ல பாக்குறோம். அதுவும் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் மேரிட் ஆயிட்டு எஸ்பெஷலி டார்கெட் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வாங்குற கடன் எல்லாத்தையும் தூக்கி ஒய்ஃப் மேல போட்டுருவாங்க. அதை ட்ரஸ்ட் பேர்ல பேர்ல இவங்க ஏதாவது சைன் பண்ணி கொடுத்துருவாங்க, டாக்குமெண்ட் ஏதாவது பண்ணிடுவாங்க. வீட்டுல வந்து வெறும் பெண்களா இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா முடிஞ்சிச்சு. டார்ச்சர் பண்றது, ரொம்ப கண்டபடி கேள்விகளை கேட்கறது, இல்லைன்னா வீட்டை தூக்கி வெளில போட்டுருவேன்னு சொல்றது. இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் சொசைட்டி அப்படித்தானே வச்சிருக்கு. ஒருத்தவங்க வந்து பேசினாலே அது ஏன் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, எதுக்காகன்னு யாரும் இங்க வந்து நம்ம தீர யோசிக்கிற மனநிலையில நம்ம கிடையாது. ஒருத்தவங்க வந்து நின்னு பேசிட்டாலே இவங்க தப்பானவங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ சொசைட்டியும் இங்க எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தா நம்ம என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்போன்ற ஒரு விஷயம் இருக்கும் இருக்கும் இல்லையா? இவங்களும் மேபி அதை யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம். இது இன்னும் எனக்கு நிஜமாவே நல்லா இன்னும் தற்கொலையா அப்படிங்கிறது வந்துட்டு கன்க்ளூசிவாவே என்னால வர முடியல.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் தெரியும்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தான் நமக்கு தெரியும்.
ஆனா அஞ்சு கோடி கடனுக்காக இறந்தான்னு சொல்றாங்க. எதுக்கு அந்த அஞ்சு கோடி வாங்கணும்?
ஆமா, அஞ்சு கோடி தாங்க மெயினா சொல்லப்படுறது அஞ்சு கோடி தான். ஏன்னா அவர் டாக்டர் இங்க பாக்குறோம் இல்லையா, ஐம்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு, பாலமுருகன் டாக்டர். அவங்க ஒய்ஃப் வந்து ஹைகோர்ட் அட்வொகேட் தான், சுமதி, நாற்பத்தி ஏழு வயசு அவங்களுக்கு.
சுமதி.
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பத்தொன்பது வயசு, பதினேழு வயசு. ஸோ இவங்க இப்படி ஃபேமிலியா இருக்கும் போது அவர் வந்து கிளினிக் ஒரு பக்கம் ரன் பண்ணிட்டு இருக்காரு, திருமங்கலத்துல பிரைவேட் கிளினிக் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாம கோல்டன் ஸ்கேன்ஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காரு.
ஓ
ஓகேங்களா? இவங்க அவர் பண்ண தப்பா நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு வேளை கடன் அதிகமானதுக்கு ரீசனா ஒரு ஸ்கேன் சென்டர் ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா போயிட்டு இருக்கட்டும்னு விட்டுருக்கணும். அந்த ஒண்ணு இல்லாம இன்னும் மூணு பிரான்ச் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
இதுதான் வந்து கடன் ஜாஸ்தியானதுக்கு ரீசனா இங்க சொல்லப்படுது. கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இப்படியான ஒரு விஷயம் தான் அஞ்சு கோடி. நமக்கே தெரியும். ஸோ ஒரு ஸ்கேன் சென்டர்னா எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் அங்கே செட் பண்ணணும், எல்லாமே இருக்கு. அவ்வளோ பெரிய முதலீடுக்கு உடனே வந்துட்டு நம்ம கொண்டு வர முடியுமானா கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்குமே ஒரு பிளட் எடுக்க போறோம், ஒரு ஸ்கேன் சென்டர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பிராண்டடா நேம் டேக் இருக்க இடத்துக்கு தான் நம்ம போவோம். டாக்டர்ஸுமே அதை ப்ரிஸ்கிரைப் பண்ண பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அது இவர் செஞ்ச ஒரு தவறா இருக்குமோ? ஏன்னா இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, யோசிச்சு பாருங்க, இந்த நிலைமை ஒரு தடுத்துருக்கலாம். ஒரே ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கலாம், அதுல வர அமௌண்ட் எடுத்து லோனும் கட்டிருக்கலாம், பாதியை சேவிங்ஸா போட்டு அதுல இருந்து இன்னொரு பிரான்ச், அதுல இருந்து இன்னொரு பிரான்ச் அப்படி கொண்டு வந்திருக்கலாம். இது
இல்ல மேடம், இப்ப ஒண்ணும் இல்ல, தனியா பிராக்டிஸ் பண்ணா போதுமே, நல்ல வருமானம் வருமே.
வருமே. அதுதான் சரி, தனியா ப்ராக்டிஸ் பண்றது ஒரு ஒரு பக்கம் வருமானம்.
ஆ.
மேபி இவருக்கு எதுவும் பேக் சோர்ஸ் பெருசா இல்லாம இருந்திருந்தா அதனால ஸ்கேன் சென்டருக்கு ஒரு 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 கோடி ஒன்றரை கோடியே வச்சுக்கோங்களேன் ஒரு ஸ்கேன் சென்டருக்கு. நீங்க சும்மா நார்மலா நம்ம ஒரு வீடு கட்டணும்னால எவ்வளவு ஆகுது, ஜஸ்ட் ஒரு பில்டிங் எழுப்புறதுக்கே நமக்கு. அப்படி இருக்கும்போது அது எவ்வளோ ஹை எண்டட். இன்னொன்னு நமக்கே தெரியும் ஸ்கேன் சென்டர்ஸ்க்கு எவ்வளோ காம்படிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. ஒரு பிளட் இதுக்கு எவ்வளோ ஹை எண்டட் எக்யூப்மெண்ட்ஸ் போடுறான், ஹை எண்டட் எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு இருக்கு இல்லையா?
ஆமா. முனைக்கு முனை இருக்கு.
அதுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம ஒரு தோராயமா யோசிச்சாலே ஆகும்ல சார், ஒன் சி பிளஸ் ஆகும்ல, ஒன் க்ரோர் மேல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் சொல்ற மாதிரி. இதுல இன்னொன்னு நான் பேராசையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கு. அட்ட ஸ்ட்ரெச்சில் போடுவோம், நாலு ஸ்கேன் சென்டர்லேயும் வரும், அப்படியே நம்ம அள்ளிடலாம்னு அவர் நினைச்சாரா என்னன்னு இந்த இடத்துல தெரியல. அதுவுமே ரொம்ப தவறான ஒரு திங்கிங், தவறான ஒரு எக்ஸிகியூஷன் மெத்தட் தான் இந்த இடத்துல.
இல்ல பல ஸ்கேன் சென்டர் பார்த்தீங்கன்னா, கமிஷன் பேர்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆமா
எந்த டாக்டர் எழுதி குடுக்குறாங்களோ அவங்களுக்கு கமிஷன் இல்லன்னா பேக்கேஜ் இது மாரி அ மே மாசம், ஏப்ரல், மேலாம் டூர் அனுப்புறது.
ஆமா
இது மாரி இதுல தான் போயிட்டு இருக்கு.
ஆமா. அது நடுவில் கூட கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாச்சு சார். இது வந்து மெடிக்கல் கவுன்சில் இருந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாச்சு. ஏன்னா நம்மளே நிறைய பார்ப்போம், ரெப் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் டேப்லெட்ஸ் எடுத்துட்டு வர்றது, பிளஸ் சாம்பிள் கொடுக்கறது, ஆஹ் அந்த மாதிரி அது மெடிக்கல் கவுன்சிலே ரொம்ப கண்டிச்சாங்க.
ஆமா. சாம்பிள் குடுக்குறது. சார் உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்கு. டூர் பேக்கேஜ்ங்கிறது.
ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய விபரீதங்கள் ஏற்பட்ட ஒரு ரீசனால ஒரு மூணுல இருந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க சிம்பிளா கொடுக்கும்போது உயிருக்கே விளை என்ன சொல்ல பாதிப்பு விளைவிக்கிற அளவுக்கு இதுல வந்து கான்சிக்வன்சஸ் நிறைய இருக்கு. அதனால சிம்பிளி நீங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஃபார்மா கம்பெனி இந்த விஷயத்த பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க பேர்ல ஆக்ஷன் எடுக்கப்படும், ஈவன் லைசன்ஸுமே கூட கேன்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்ற ஒரு விஷயமே நடுவில் ரொம்ப பெருசா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஏதாவது டாக்டர் கிட்ட போறோம் அப்படின்னா நான் சொன்ன ஸ்கேன் சென்டர்ல எடுத்தா மட்டும் தான் நான் அவங்கள பார்ப்பேன், அந்த ஸ்கேனை மட்டும் தான் நான் பார்ப்பேன், இல்லை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா அந்த இடத்துல.
இருக்காங்க.
ஃபுல் அந்த டைப்ஸ் அந்த கமிஷன் பேஸ் மெத்தட் தான். இவர் இவர் ஒரு வேளை அதெல்லாம் நம்பி இப்போ அவர் உயிரே அவர் மாச்சுக்கிட்டாரோ அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
இல்ல எனக்கு தெரிஞ்ச சில டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் எழுதுற டேப்லெட் தான். பல இடத்துல கிடைக்காது.
கிடைக்காது,
ஆனா பல டாக்டர் எழுதுறது பல இடத்துல கிடைக்கும்.
இது அந்த மெடிக்கல்ல மட்டும் தான் கிடைக்கும்.
கேட்பாரு, என்ன எங்க டாக்டர் இங்க இருக்காரு அப்படிங்கிறாரு அப்படின்னு கேட்பாங்க. மெடிக்கல் ஷாப்ல கேட்பாங்க. இது மாரி அங்க இருக்கு, அங்க இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான், ஓ! அப்படின்னு தேடுவாங்க.
அதுலயே கமிஷன் இருக்குல்ல சார் உங்களுக்கு, மெடிக்கலுக்கும் டாக்டர்ஸ்க்குமே.
ஆமா.
இப்போ எழுதுனா அங்க கிடைக்குது அப்படின்னா சார் அப்போ இங்க மட்டும் ப்ரிஸ்கிரைப் பண்றீங்களா? ஸோ மெடிக்கல்ல இருந்தும் டாக்டருக்கு ஒரு அமௌண்ட் வரும், ஸ்கேன் சென்டர்ல இருந்தும் டாக்டர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட் வரும். ஸோ அப்படி அவங்க எல்லா விதத்துலயும் சம்பாதிச்சிருவாங்கல்ல. இவர் ஏன் டூ இன் ஒன்னா யோசிச்சிருக்க கூடாது? ஒரு வேலை ஒரு பக்கம் இவர் ஒரு ஸ்கேன் சென்டருக்கு எழுதுறதுக்கு நம்ம எங்கேயோ கமிஷன் கொடுக்கறதுக்கு அது நமக்கே நம்ம இதுவும் நம்ம பேஷண்ட்ஸை வர வச்சுக்கலாம். மற்றவங்களும் டாக்டரா இருக்கிறதுனால டாக்டர் இவருங்க, இவர் டாக்டரே வச்சிருக்காரு அப்படின்னும் போது இன்னும் கிரெடிபிலிட்டி அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல கூட இவர் அந்த விஷயத்த பண்ணிருக்கலாம்.
இல்ல உண்மையிலே இந்த கடனுக்காக தான் தற்கொலை பண்ணியிருப்பாரு எப்படி மேடம்?
அது அது என்னால நிஜமா என்னால இன்னுமே அது ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு விஷயம் தான் சார். ஏன்னா ஒரு அட்வொகேட் அப்படின்னும் போது எவ்வளோ கேசஸை பார்த்துருப்பாங்க. ஓகே, இவர் ஒரு டாக்டர்னும் போது எவ்வளோ பேஷன்ஸ் அங்கே டீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது ஒருவேளை இவங்க இப்படி யோசிச்சா நம்ம நம்ம போய் சேர்ந்துட்டாலும் அடுத்தது நம்ம பசங்க மேலே லயபிலிட்டி விழுந்துரும், அதனால பசங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. இன்னொன்று, இந்த மாதிரி லோ கடன் வருது அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும்னு வெளியாட்களுக்கு வேணா தெ தெரியாம இருக்கலாம். ஆஸ் அன் அட்வொகேட் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த இடத்துல.
கண்டிப்பா தெரியும்.
ஓகே,
ரெண்டாவது கடனுக்கான பிரச்சனைனா எப்படி வழக்கு தொடுக்கவும் தெரியும்.
தெரியும், நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சே ஏன் அப்படி பண்ணியிருக்காங்க?
அதுதான் இங்க வந்து ரொம்ப எல்லாமே சஸ்பெக்ட் கொஸ்டின் கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. ஏன்னா இங்க போலீஸ் தரப்புல சொன்னதும் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நாங்க வீட்டுக்கு போய் லைக் கைரேகை நிபுணர் நிபுணர்களாகட்டும் சைபர் கிரைம் எல்லாமே உள்ள போனப்போ அஞ்சு ஃபோன் நாங்க எடுத்திருக்கோம் இங்க இருந்து. ஓகே, மத்தது வந்து ஓப்பன் ஆகி அந்த விஷயம் எல்லாமே இப்ப வந்திருக்கு. எந்த எதுவா இருந்தாலும் நாங்க போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் போலீஸ் தரப்புல இருந்து சொல்ற ஒரு விஷயமாவே இங்க இருந்துட்டு இருக்கு.
ரெண்டு மகன்களும் வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்களாம்ல. அப்புறம் எப்படி மேடம் நடந்திருக்கு?
உம் அந்த ஒரு விஷயம் எனக்குமே இந்த இடத்துல இன்னொரு முடிவில்லாத ஒரு விஷயமா இருக்கு சார். ஏன்னா சி இப்ப டாக்டர்ன்னும் போது சொல்ற மாதிரி பார்த்தா யூஸ்வலா வந்து வீட்டுல ஏதாவது ஒரு சிரிஞ்சு, ஒரு மயக்க மருந்து இல்ல மெடிசன் ஸ்டோர் பண்றதுக்கான அவசியங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
ஆனா இப்போ முதற்கட்ட தகவல் என்ன இங்க வந்ததா பார்க்க முடியுது அப்படின்னா, அவங்க ரெண்டு மகன்களும் வேண்டான்னு தடுத்ததுனால அவங்களுக்கு வந்து மயக்க மருந்து செலுத்தி அதுக்கப்புறம் தூக்கில் இட்டிருக்காரு இவரு டாக்டர். தூக்கில் இட்டுட்டு அதுக்கப்புறம் இவரு போய் தூக்கு போட்டுட்டாரு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வருது. இது எப்படி அவங்க கன்க்ளூசிவ் பண்ணாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
இல்ல பத்தொன்பது வயசு பையன் எப்படி மேடம் தூக்க முடியும்? தூக்கி அந்த அளவுக்கு தொங்க விட முடியுமா எப்படி?
ஆஹ் தொங்க விட முடியாது சார். அது உங்களுக்கு மயக்க மருந்து ஒருவேளை அவர்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா, இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லை, மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க, மயங் மயங்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கான அவங்க ரெண்டு கணவன் மனைவியே ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பண்ணிருக்கலாம்ல, இது தூக்கிட்டு போய் பண்ற ஒரு விஷயம் பண்ணிருக்கலாம்ல. பட் இது எப்படி இந்த ஸ்டேஜ்ல சொன்னாங்கன்னு தான் தெரியல.
இல்ல அந்த அளவுக்கு தூக்கு போட்டு தொங்குற அளவுக்கு போக மாட்டாங்கல்ல என்னதான் இருந்தாலும்.
ஜென்ரலா போக மாட்டாங்க ஒண்ணு.
ஆமா
ரெண்டாவது நமக்கு நல்லா தெரியும், மன உளைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா யாரு எந்த மாதிரி முடிவு எடுப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரொஃபஷனு அந்த ப்ரொஃபஷன், இவங்க படிச்சவங்க படிக்காதவங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு அந்த டைம்ல இருக்கிறது என்ன அப்படின்னா மன உளைச்சல் பெருசா இருக்கும். அவங்களோட கான்சிக்வன்சஸ் அவங்க என்ன ஃபேஸ் பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கும் மனசுக்கும் ரொம்ப பெருசா தெரியும். சொல்லுவாங்கல்ல சார், வாழ்றதுக்கு தைரியம் வேணுமோ இல்லையோ, சாகிறதுக்கு ரொம்ப நிறைய தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா சடனா எடுக்கிற முடிவு தானே.
சடனா அதான் என்ன ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அப்படியே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற. அதனால தான் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த சூசைட் அட்டம் பண்ணவங்களா நீங்க போய் நிறைய அந்த ஒரு டேட்டாஸ் எடுத்து பாருங்களேன், நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, ஜாஸ்தி கன்செப்ஷன் ஆஃப் தூக்க மாத்திரை ஏன் நாங்க போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ எனக்கு இது தூக்கு போட்டுக்கிட்டா வலிக்குமோ, இங்கேருந்து விழுந்துட்டா வலிக்குமோ அப்படிங்கிறதுனால நான் ஸ்மூத்தா செத்து போகணும், வலி இல்லாம நான் செத்து போகணுன்றதுக்காக நான் தூக்க மாத்திரையை சூஸ் பண்ணேன்னு நிறைய சொன்ன டேட்டாஸுமே நமக்கு இருக்கு இந்த இடத்துல. ஏன் நீங்க ட்ரை பண்ணீங்க, எதனால பண்ணீங்கன்னு நமக்கு ஒரு ரெக்கார்ட்ஸ் எடுக்கிறப்போ இதுவும் நம்ம இதுல சொல்ல முடியுது. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒருத்தவங்க போய் துடி துடிக்க தூக்க மாட்டுறாங்க, எங்க இருந்தாவது விழுறாங்க, இது பண்றாங்க அப்படின்னும் போது அதுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் வேணும் அந்த இடத்துல. சும்மா நம்ம உட்காந்துருக்கோம், சின்னதா நமக்கே தெரியாம ஏதோ ஒண்ணு சின்னதா கடிச்சிருச்சு, இல்ல ஒரு கொசு கடிச்சாலும் நமக்கு எவ்வளவு வலிக்குது, உயிர் போற மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துல.
கண்டிப்பா
கான்சியஸா இருந்தா அப்படிதான் நம்ம இருப்போம். இது எல்லாமே டோட்டலா தன்னை மறந்த ஒரு நிலையில போயிட்டு எடுக்கிற ஒரு முடிவு. ஒண்ணு சொல்ற மாதிரி அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எல்லாமே முடிஞ்சிரும் டக்குன்றதுக்குள்ள. ஏன் சார் எவ்வளவு பேர் இப்ப வீட்லயே இருப்பாங்க, ஹால்ல வீட்டுல குடும்பத்தார உட்காந்துருப்பாங்க, ரூம்ல போய் பண்ணிக்கிறது இல்லையா?
இங்க தாங்க இருந்தாங்க, நல்லா தாங்க இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி எவ்வளவு பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கேன்.
திருதுன்னு போனா ஏஞ்சி போனா உள்ள ஒரு தூக்கு போட்டுக்கிட்டான் அப்படிம்பாங்க அசால்ட்டா.
அசால்ட்டா சொல்லுவாங்க, நைட்டு தூக்கத்துல பண்ணிக்கிட்டாங்க எங்களுக்கு தெரியல அப்படின்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த இடத்துல நிறைய பார்க்க முடியுது நம்மளால.
இல்ல தொடர்ச்சியா அது மாதிரி தற்கொலை அதிகமாயிட்டே இருக்கு மேடம். இப்ப சமீபத்துல கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. மூணு ரெண்டு குழந்தைகள், ஒய்ஃப், இவன் போய் ரயில்ல போய் செத்தான்.
ஆமா ஆமா
அப்படிங்கும்போது என்ன காரணம் தற்கொலைக்கான காரணம் அதிகரிச்சுட்டே இருக்கு?
சார், அது திரும்ப வந்து அந்த மன வலிமை இல்லாதது ஒரு காரணமோ அப்படிங்கிறது இன்னொன்று நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொசைட்டி அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ இங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி இப்போ இதே எடுத்துக்கலாம். இப்போ கடன் கொடுக்குறாங்கன்னா வசூலிக்கிறதுக்கு அவங்களுக்கும் சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு வேணும், நீ அவங்களுக்கு கடன் தெரியும். அது வந்து உங்களுக்கு பேங்கிங் இன்ஸ்டிடியூஷனா இருக்கலாம், நான் பேங்கிங் இன்ஸ்டிடியூஷனா இருக்கலாம், பிரைவேட் ஃபினான்ஸை சொல்றேன், எதுவா இருந்தாலும் கடன் கொடுக்குறீங்களா நீங்க போகலாம். போய் எப்படின்னா டீசென்ட் அப்ரோச் அந்த இடத்துல இருக்கணும். போய் என்னங்க கடன் நீங்க கொடுக்கலையா அப்படின்னு நீங்க அந்த இடத்துல கேட்கலாம். வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கூட அந்த இடத்துல கிடையாது. சரி ஓகே வீட்டுக்கு போறீங்களா, போய் ஒரு ஒரு மேனரிசம் இருக்கு, ஒரு டிக்னிட்டி இருக்கு, ப்ரொஃபஷனல் ஒரு எத்திக்ஸ் இருக்கு அந்த இடத்துல.
கண்டிப்பா.
போய் பேசணுமா இல்லையா, லீகலா நோட்டீஸ் அனுப்புங்க அந்த இடத்துல. அந்த நோட்டீஸ்க்கு அவங்க ரிப்ளை பண்ண போறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா அட்டாச் பண்ணிட்டு போங்க. அதன் பேரில் அவங்க ஸ்டே வாங்கி அவங்க ரீசனபிள் விஷயம் வந்து அந்த இடத்துல ரீசனா கொடுக்குறாங்கன்னா கோர்ட் அக்செப்ட் பண்ண போது அவங்களுக்கு திரும்ப டைம் டியூரேஷன் கொடுக்க போகுது இல்லையா, ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் பண்ணி ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு போக போறாங்க. அங்க இவ்வளோ லீகல் ப்ரொசீடிங்ஸ் இருக்கப்போ எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வழிகளை கையாளணும்? ஏன்னா நம்மளே சார் நிறைய கேசஸ் பாக்குறோம் பர்சனலா. எல்லாருமே கதறது என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொன்னு நிறைய பேர் இப்ப வந்து எப்படின்னா அந்த சிக்குவாங்க, இந்த இவன் இவங்களுக்கு பதில் சொல்றதுக்காக இவங்க கிட்ட இருந்து பேச்சு வாங்க முடியாம இருக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துல இருந்து கடன் வாங்குவாங்க. இங்க இங்க கொடுக்கணும் இல்லையா, அதனால அஞ்சு பைசா பத்து பைசா பதினஞ்சு இருபது பைசா வரைக்கும் வெளி இடத்துல கடன் வாங்குவாங்க. அதை வாங்கி இப்போதைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சா போதும்னு நினைச்சு இந்த பிரச்சனையை முடிப்பாங்க. நாளைக்கு அவங்க மைண்ட் போகாது, ஐயோ இருபது பைசா பதினஞ்சு பைசாக்கு நம்ம வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கோம், இது எப்படி நம்ம அடைக்க போறோன்ற மைண்ட் அவங்களுக்கு போகாது. இவன் என்ன அசிங்கமா பேசுறான், என் குடும்பமானம் போது கௌரவம் போகுது. ஏன்னா வாடகை வீட்டுல இருக்கவங்களை யோசிச்சு பாருங்களேன், ஏன்னா ஒருத்தர் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அடுத்த நிமிஷம் வீடை காலி பண்ண சொல்லுவாங்களா இல்லையா, அடுத்த நிமிஷம் நம்ம எங்க போறது?
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நாளைக்கு என்ன ஆகும், இந்த பத்து பதினஞ்சு இருபது பைசா இருக்கும் போது நாளைக்கு வேற யார்கிட்ட போய் அவங்களுக்கு இருக்க ப்ராப்பர்ட்டியை போய் சும்மா எம்டி பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆமா.
அவன் அழகா ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் பண்ணிடுவான். ஸோ ஒன்று ப்ராப்பர்ட்டி இல்லாம எல்லாமே போச்சு அப்படின்னு தற்கொலைக்கு போறவங்க ஒரு பக்கமா இருக்கும். இல்ல நம்ம வந்து நடு ரோட்டுக்கு வர போறோம், இந்த அவமானம் எதுக்கு அப்படின்னு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான ரீசனா இருக்கும். ஏன்னா எதிர்த்து போட போராட யாருக்கும் இங்க மனதைரியம் கிடையாது. இன்னொன்று அவங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல சார். இந்த இடத்துல அவசர அவசரமா நாளைக்கு போனாலே என்ன கேட்பாங்க, போலீஸோ கோர்ட்டோ, நீங்க ஏங்க எம்டி பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னு கேட்பாங்கல்ல. ஏன்னா அவங்க அதை நிறைய இன்னைக்கு ஃபில்அப் பண்ணிக்கிறது நம்மளால பார்க்க முடியுது அவங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி.
கண்டிப்பா.
இல்ல டபுள் டாக்குமெண்டா ஆக்குவாங்க அதை. இல்ல அப்படின்னா நாளைக்கு போயிட்டு நீங்க வந்துட்டு இது செக் பண்ணீங்க அப்படின்னா நேம் வேற யார் நேம் அந்த இடத்துல காட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இதுல இருக்கு. ஸோ ஒரு விஷயம் நீங்க யோசிக்கிறீங்க, ஒரு கால் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இவ்வளோ கான்சிக்வன்சஸ் இருக்கு, இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு நம்மளால இதை மேனேஜ் பண்ண முடியுமா, முடியும்னா நம்ம உள்ள இறங்கலாம். ஓகே, சி இங்க இதுவே
ஓரளவு போட்ட அக்ரிமெண்ட்ல வந்து ஒட்டுமொத்த ஸ்கேன்சல்னு எழுதி வாங்கியிருப்பாங்களா எப்படி மேடம்? கடன் கொடுத்தவர்கள்.
ஸ்கேன் சென்டர் சார். இன்னொன்று என்ன இங்க பாத்தீங்க அப்படின்னா கடன் இப்போ இவர் எங்க இப்போ கடன் அஞ்சு கோடின்னு தான் இருக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் வரைக்கும். இது பேங்க்லயா இல்ல வந்து கிரெடிட்டாஸ் கிட்டியா வெளியவான்னு நமக்கு இங்க தெரியாது. ஓ வெளியவா இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் அதுல போட்டிருப்பாங்க.
ஆமா.
இப்போ ஒரு ஒன்னு திறந்துட்டு மிச்சம் வந்துட்டு இந்த இடத்துல மூணு திறந்துருக்காரு இல்லையா, ஃபர்ஸ்ட் மேபி அந்த ஒண்ணு வந்து அடமானம் வச்சிருக்கலாம்.
ஓ!
ஓகே, வச்சு அதுக்கப்புறம் இந்த மூணை கொண்டு போயிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா இவரோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இங்கே எனக்கு இன்னொன்னும் இருக்கு. ஒருவேளை அவருக்கு ஏதாவது சாலிட் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்ததுன்னா ஒருவேளை அவர் இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாரு, ஒரு மன தைரியம் இருந்திருக்கும்ல. அங்க இருக்க கடனுக்கெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு எல்லாரும் எடுக்கிற விஷயம் அதுதானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டு விஷயம், தைரியமா கடன் வாங்குறாங்க எல்லாருமே இறங்கி அப்படின்னா ஒரு அஞ்சு கோடி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஈக்குவல் டு that of இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த இடத்துல ஒர்த் இருக்கும், அது நம்ம வித்து கூட கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், மதிப்புள்ள சொத்து இருக்கும்.
ஒரு பத்து கோடி, பதினஞ்சு கோடி மதிப்புள்ள இது இருக்கும்.
இல்ல அப்படின்னா என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், இதெல்லாம் நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கும். சோ இவருக்கு ஒரு வேளை அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்திருந்தா வச்சுக்கோங்களேன், அவர் இந்த தாட்டுக்கு போயிருக்க மாட்டாரு. ஏன்னா படிச்சவங்க ரெண்டு பேருமே. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒண்ணு மேனேஜ் பண்ணிடலாங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம். ஏன்னா நாளைக்கு குழந்தைங்களோட எதிர்காலம் இருக்கு இதுல இருக்கும் போது இதெல்லாம் பார்க்காம அவங்க இந்த விஷயத்த பண்ணதுதான் வந்துட்டு இங்க ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு ஒண்ணு. ரெண்டாவது, நான் சொல்ற மாதிரி அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல தான் இது வந்து ப்ராப்பர் பேங்கிங் ஃபினான்ஸா இல்ல நான் பேங்கிங் ஃபினான்ஸான்னு இருக்கும். நான் பேங்கிங் ஃபினான்ஸ்னா சொல்லி முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அது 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 கூட ஒரு பெரிய த்ரெட்டனிங் ஃபேக்டர் அங்க இருக்கலாம். பேங்க்னா கொஞ்சம் ஆஸ்வாசமா இருக்கலாம் அந்த இடத்துல. மத்ததுனா அவன் என்ன பேச்சு பேசுறது, இது அதுக்கு வட்டிக்கு ஒரு வட்டி, அதுக்கு ஒரு வட்டி, அதுக்கு ஒரு வட்டி, ரவுடிகளை விட்டு மிரட்டுறது.
ரவுடிகள விட்டு மிரட்டுறது. நெறைய சம்பவம் நடக்கும் மேடம்.
அதுதான் சார் பொசிஷன்லாம் இப்போ நீ நிறைய அது கட்ட பஞ்சாயத்து எதுல நிறைய ஆகுது சொல்லுங்க.
ஆமா.
ஏன்னா அதுல இருந்து தானே ரவுடிஸ் இருக்கிறது, பொசிஷன் கூட்டிட்டு வர்றது, மிரட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இன்னொன்னு மக்களும் இன்னைக்கு ரெடியா இல்லை. போறோமா, எனக்கு அந்நேரத்துக்கு எனக்கு என்னங்க இந்த விஷயத்த நான் முடிக்கணும், எனக்கு லோன் கொடுத்துருங்கன்றதை மட்டும் தான் பார்க்க முடியுது. அது நார்மல் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்களா, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்களா, என்ன போடுறாங்க, எதுவுமே நம்ம பாக்குறது இல்ல, எதுவுமே கிடையாது சார்.
என்னென்ன கண்டிஷன் போடுறான்.
எவ்வளவு பேர் நம்ம வராங்க, வரும்போது மேம் எனக்கு இன்சூரன்ஸ் இது இல்ல, முதல்ல அதுல என்ன இருக்கு டாக்குமெண்ட்ல தெரியுமான்னு கேட்டா அதெல்லாம் தெரியாதுங்க எனக்கு, ஜஸ்ட் இந்தாங்க இதான் ஒரு ஸ்கீம்னாங்க, நான் சைன் போட்டு கொடுத்துட்டு அந்நேரத்துக்கு நான் பார்த்துட்டேன், அந்நேரத்துக்கு நான் லோனை வாங்கிட்டேன். இப்படிதான் மக்கள் இன்னைக்கு சொல்றதை நம்மளால ஜாஸ்தி பார்க்க முடியுது. அந்த தவறை இனிமே செய்யாதீங்க. அதனோட விளைவு ஒருவேளை இதுவா கூட இருக்கலாம்.
கண்டிப்பா மேடம். இது அடுத்த அப்டேட் வர வரையும் தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றி மேடம்.
கண்டிப்பா. நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.